அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து டீனேஜ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சிகப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இயற்கையாகவே ஒரு சிலருக்கு வந்து அந்த கலர் வந்து கிடைச்சிரும். ஆனால் வந்து கருப்பாக இருக்கிறவங்க நிறைய செலவு பண்ணி காஸ்மெட்டிக்ஸ் இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணுறதோட மட்டும் விட்டுற மாட்டாங்க. பார்லர் போய் அதை ஃபேஷியல் பண்ணி அடிக்கடி வந்து க்ளோவாக இருக்கிறதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்துகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் எடுக்காமல் நம்ம வந்து வீட்டில் இருக்க பொருளே வச்சு ரொம்ப ஈஸியாக ஒரு ரெண்டு மூணு பொருளை வச்சு நம்ம ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம் முகம் வந்து க்ளோ ஆகிறதுக்கு. நம்ம எவ்வளோதான் கெமிக்கல் ப்ராடக்ட் போட்டாலும் அது வந்து நிறுத்தினோம்னா திரும்ப பழைய கலருக்கு போயிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளே வச்சு ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். பொருள் சேர்த்து நம்ம பண்ணுறதுக்கு ரொம்ப மெனக்கட மாட்டோம். அந்த மாதிரி சிம்பிளாக நம்ம பண்ணிட்டு நம்ம இதை யூஸ் பண்ணிகிட்டே வந்துட்டோம்னா நம்ம பேபி ஸ்கின் எவ்வளோ க்ளோவாக இருக்கோ அதே மாதிரி நமக்கும் சூப்பரான ஒரு ஸ்கின் கிடைக்கும். இந்த குளியல் பொடியில் வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கிறது பன்னீர் ரோஸ் மட்டும்தான். பன்னீர் ரோஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதனால ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பொடி வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப வந்து நல்ல ரிசல்ட் தரும். வாங்க அது எப்படி சேர்த்துன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு போடுற வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாம பாருங்கள். இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம இயற்கையை விட்டு ரொம்ப தூரமாகவே வந்துட்டோம்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம பாட்டிலாம் வந்து அப்போல்லாம் வந்து குளியல் பொடி மட்டும்தான் போட்டு குளித்தாங்க. அதே மாதிரி தலைக்கு சீக்கா மட்டும்தான் போட்டு குளிப்பாங்க. அதனால அவங்களுக்குலாம் ஐம்பது வயசை தாண்டினதுக்கு அப்புறம் தான் நரைக்கவும் ஆரம்பிச்சிச்சு. அது மாதிரி ஸ்கின்னும் லைட்டாக இந்த சுருக்கம் வரவும் ஆரம்பிச்சிச்சு. ஆனால் நம்ம இப்போ அப்படிலாம் இல்லை. நம்ம விளையாண்ட சின்ன சின்ன விளையாட்டை கூட நம்ம பிள்ளைங்களாம் எதுவுமே வந்து விளையாட மாட்டுறாங்க. ஒரு சின்ன மழை பெஞ்சு தண்ணி நின்றாலும் ஒரு பேப்பரை கிழிச்சு போர்டு செஞ்சு அதெல்லாம் நம்ம விளையாடுவோம். ஆனால் இப்போ இருக்க பசங்க எந்நேரமும் டிவி, செல்லு இது ரெண்டு மட்டும் அவங்களுக்கு வந்து பொழுதுபோக்காயிருச்சு. முக்கியமாக அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு விளையாட்டு இருக்கான்னு தெரியாது சின்ன சின்ன பசங்களுக்கு. விளையாடுற விஷயங்களை தான் மறந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஸ்கின்னுக்கும் சரி நம்ம ஹேருக்கும் சரி யூஸ் பண்ணுற பொருளையும் நம்ம மறந்து போயிட்டோம். நம்ம பாரம்பரியத்தை மறந்துடாம நம்மளும் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் பசங்களும் டெய்லியும் போடலைனாலும் வாரத்துக்கு ஒரு ஏதாச்சும் போட்டு அதை வந்து யூஸ் பண்ணி பார்ப்பாங்க. பழகி போனதுக்கப்புறம் அவங்களுக்கே பிடிச்சி போயிடும். நம்ம இப்போ ரோஜாப்பூ எடுத்திருக்கோம். ரோஜாப்பூ வந்து எனக்கு நிறையா கிடச்சிச்சு. உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான், ஏன்னா சிம்பிளாக அதில் வந்து பொருள் சேர்த்துருக்கேன். அதனால இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணேன். இதே மாதிரி பன்னீர் ரோஸ் வந்து நிறையா கிடைக்கும் போது நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் கொஞ்சமாக நீங்கள் பூக்கடையில் கேட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து பன்னீர் ரோஸ் மட்டும்தான் செய்ய முடியும். மற்றதெல்லாம் நீங்கள் செஞ்சால் அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் பன்னீர் ரோஸ் நிறையா கிடைக்கும் போது நீங்கள் சீசனில் இருக்கும்போது செஞ்சு வச்சுக்கோங்க. அது வந்து நில காய்ச்சலாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு துணி விரித்து அதில் வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். நம்ம நிலக்காய்ச்சலில் காயும் போது அதோடைய வாசனையும் நமக்கு போகாது. அதே மாதிரி கலரும் பாருங்கள் உங்களுக்கு தெரியும். நான் ஒரு நாலஞ்சு நாள் வந்து காய வச்சேன்.
பூ வந்து அந்த ஈரம் வந்து காயிற வரைக்கும் நல்லா பரப்பி நம்ம அடிக்கடி வந்து கையால் கலந்து கலந்து விட்டு காய வைக்கணும். அப்போ தான் வந்து அழுகி போயிடாது. இது மாதிரி காய வச்சு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு நான் வந்து வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இதோட பச்சை பயிறு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா பூலாங்கிழங்கு, கத்திரி மஞ்சள் இதெல்லாம் வந்து இதில் சேர்க்கலாம். உங்களுக்கு ஆவாரம்பூ கிடைச்சா கூட ஆவாரம்பூ சேர்த்துக்கரலாம். ரோஜாப்பூ, பச்சை பயிறு இது ரெண்டு மட்டும் தான் சேர்த்து நான் வந்து குளியல் பொடி எடுக்க போகிறேன். ஏன்னா இது நிறையா பொருள் வந்து சேர்ப்பாங்க. ஆனால் சேர்த்து நலுங்கு மாவு செய்யும் போது நமக்கு வந்து அதிக ஒரு மலப்பாயிரும், நிறையா பொருள் சரி கட்டணும் அப்படின்னா. அதனால இந்த முறையை விட்டுருவாங்க. நம்ம சேர்க்குற இந்த ரெண்டு பொருளே நமக்கு வந்து ஸ்கின்னுக்கு வந்து நல்லா க்ளோவையும் நல்லா சாஃப்டையும் நமக்கு தரும். இப்போ அரைப்படி பச்சை பயிறு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு படி ஃபுல்லாக வந்து ரோஜாப்பூ எடுத்துக்கோங்க. முக்கியமாக நம்ம இதில் வந்து பார்க்க வேண்டியது ரோஜாப்பூ வந்து நல்லா காய்ச்சல காய வச்சிருக்கணும். அதே மாதிரி பச்சை பயிறு வந்து நல்லா வெயிலில் காய வச்சிருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டோர் பண்ண முடியும். அது மாதிரி பார்த்துக்கிட்டா வண்டு எதுவுமே பிடிக்காது. அரை வந்து பச்சை பயிரும் ஒன்று வந்து ரோஜாப்பூ எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அளவு வந்து இது மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். நிறையா நீங்கள் செய்றீங்க அப்படின்னு சொன்னால் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். அப்படின்னு சொன்னால் நீங்கள் மிக்சியில் அரைச்சிட்டு சலிச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதா அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ நைஸாக அரைச்சி நம்ம வந்து இதே மாதிரி வச்சுட்டு இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். முகம் வந்து வெள்ளையாகணும், குளியல் பொடியெல்லாம் போட்டு குளிக்க டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இதே மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து கொஞ்சோண்டு பால் எடுத்து நல்லா குழப்பிட்டு ஃபேஸில் வந்து மாஸ்க் மாதிரி போட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் முகத்தை கழுவிடலாம். இது எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் செஞ்சுக்கரலாம். அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் முகத்தில் இருக்க கரும்புள்ளி, கருந்திட்டு இதெல்லாம் மறையத்துக்கு நல்லாவே சான்ஸ் இருக்குது. குளியல் பொடியாக நம்ம பயன்படுத்தும் போது ஃபுல் பாடியுமே நமக்கு நல்லா சாஃப்டாக நல்லா கலராக நமக்கு வரும். நான் வந்து இதில் பூலாங்கல்லும் கத்திரி மஞ்சள்லாம் போடலை. ஏன்னா பசங்க வந்து ரொம்ப வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு குளிக்க மாட்டுறாங்க. அதனால நான் போடலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஆவாரம்பூ இருந்தாலும் ஆவாரம்பூ சேர்த்துக்கலாம். நீங்கள் இதே மாதிரி மாஸ்க் மாதிரி பண்ணி நீங்கள் முகத்தில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் பால் மட்டும் சேர்க்கணும் இல்லை, ஆலோவேரா ஜெல் இருந்தால் கூட அதை கூட போட்டு நீங்கள் முகத்தை வந்து மாஸ்க் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவிடலாம். இதே மாதிரி நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு வந்தபோது நமக்கு வந்து சூப்பராக ஒரு பேபி ஸ்கின் நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம ரொம்ப அதிகமாக காசு செலவு பண்ணாமல் நமக்கு ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நல்லா கலர் ஆகணும்னா யாருக்குமே ஆசை இருக்கும். இதே மாதிரி கண்டினியூ பண்ண கண்டினியூ பண்ணால் மட்டும் தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.